Good morning friends, welcome to Achu's vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷஸ் என்ன அப்படின்னா அரைச்சிவெச்ச சிக்கன் குழம்பு. அதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஒன்று ஒன்றா என்ன எடுத்திருக்கிறேன்னு நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஜீரகம் எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட். இப்போ வந்து இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு டூ ஸ்பூன்ஸ் வந்து நான் ஜீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then அதே ஸ்பூன் மெஷர்மெண்ட்லேயே நான் ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் வந்து சோம்பு எடுத்திருக்கிறேன் friends. And then three spoons வந்து மிளகு எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிக்ஸ் டு எயிட் வந்து காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பட்டை, சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு கிராம்பு எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மசாலாவும் நான் இப்போ ட்ரை இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ எல்லா ஸ்பைசஸும் நான் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடாயில் எல்லாத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக நம்ம பண்ண வேணாம், எல்லாமே நம்ம ஒன்றாவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தீயணும் அப்படின்றது அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து சூடானா போதும். ஸோ இப்போ நம்ம இதை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலஞ்சு பல்லு எடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடாயோட ஹீட்லவே அந்த தேங்காயும் கொஞ்சம் லைட்டாக வந்து நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வந்து கிரைண்ட் பண்ணும் போது அந்த மசாலாவோடவே நம்ம சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி கிரைண்ட் பண்ணோம்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு இந்த மசாலாலாம் நம்மளுக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்று ஒன்றா என்ன எடுத்திருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராமுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து அதோட தோலெல்லாம் ஊற வச்சு உரிச்சு நான் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி கொஞ்சம் பழமாக எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சாலிடாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா நம்ம நான்வெஜ் செய்யும் போது எப்போவுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வ அது வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம் நம்ம மசாலாவாக. அந்த அது வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலா தனியாக அரைக்கணும். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வதக்கிறத வந்து தனியாக அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுத்தையும் ஒன்றா அர அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம இப்போ வதக்க போகிறோம். வதக்கிட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி பண்ணலான்றதை இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நான் வெங்காயம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெங்காயம் போட்டுட்டு இப்போ நம்ம வதக்க போகிறேன். வதக்கும் போது கருவேப்பிலை போட்டுடுங்க.
எல்லாமே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நீங்கள் தீஞ்சிடும். தீஞ்சிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி நான் வந்து ஆட் பண்ணுறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பச்சையாக நம்ம எடுத்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ரா ஸ்மெல் உங்களுக்கு கிரேவி ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ அது நல்லா குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சீக்கிரமாக வதங்கணும் சீக்கிரமாக வதங்கணும்னு சொல்லி மஞ்சத்தூளை போட்டுருவாங்க, உப்பையும் சேர்த்து போட்டுருவாங்க. அது வதங்கிடும் தான். ஆனால் நம்ம பொறுமையாக வதங்கி நம்ம வர அளவுக்கு அந்த டேஸ்ட் உங்களுக்கு வராது. ஸோ அதனால் நம்ம பொறுமையாக நம்ம வதங்கட்டும், நம்ம வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையில் நம்ம அர்ஜென்ட்டாக பண்ணுறோம் குக்கிங். ஸோ வேறு வழி கிடையாது. நம்ம வந்து சா சால்ட் ஆட் பண்ணி சீக்கிரமாக வெங்காயம் வதங்கணும், சீக்கிரமாக தக்காளி வதங்கணும்னு நம்ம வந்து பண்ணிடுறோம். ஆனால் நம்ம லீஷராக குக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் friends. Two to three minutes நல்லா குக் ஆகி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம வந்து தேவையான மசாலாலாம் இதுலேயே நம்ம போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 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 ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா வந்து கொதிக்கட்டும்னு விட்டுட்டு ஆஃப் பண்ணி நல்லா வந்து அது கூல் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போது ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணியெல்லாம் நம்ம சுண்டுச்சுன்னா அப்போ அந்த பச்சை வாசனை வந்து நம்மளுக்கு போயிடும். அந்த மிளகாத்தூளோட வாசனை, அந்த மஞ்சள் பொடியோட வாசனைலாம் போயிட்டு நல்லா ஒரு மசாலாவாக வந்து நல்லா வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்பப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் நம்ம மொ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணதுனால இதை நம்ம ஃப்ளேமில் வைக்கும் போது ஈஸியாக அடி பிடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்து சுண்டி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் சுண்டி வந்துச்சுன்னா அப்போது ஒரு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை நம்ம ஃபேன் காற்றுல நல்லா கூல் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வந்து குழம்பு வந்து தாளிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொ நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மசாலா வெந்து வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை கூல் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Few minutes later.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காய தக்காளி நம்ம வதக்கணும் இல்லையா, அதை நம்ம எப்படி நம்ம கிரைண்ட் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். அண்ட் then வந்து இந்த ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ண ஆல் ஸ்பைசஸை வந்து நான் எப்படி நான் வந்து கிரைண்ட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள்.
இந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி குழம்பு தாளிக்கிறதுன்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இங்கே வந்து ஒரு two hundred grams of chicken நான் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாகவே வந்து நான் எலும்பு பீஸ் தான் எடுத்திருக்கேன். எவ்வளோக்குள்ள நம்ம எலும்பு பீஸ் ஆட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன், ஒரே ஒரு துண்டு பட்டை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது பொரியட்டோன்னு விட்டுட்டு அந்த மசாலாவை நம்ம வந்து இப்போ அதில் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து மசாலாவை ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இதை லோ ஃப்ளேமில் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இதை நம்ம பொறுமையாக வந்து நம்ம இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ ரா ஸ்மெல் இன்னும் இருக்கும் அதுலையே, அதில் வந்து அதெல்லாம் போகட்டும்னு அது வந்து நம்ம கொஞ்ச நேரம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நல்லா இந்த மாதிரி வந்து பபுள்ஸ் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா இதில் வந்து சிக்கன் ஆட் பண்ணலாம். நம்ம அரைச்சி வச்ச அந்த ஆல் ஸ்பைசஸ் மசாலாவை வந்து ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சால்ட் வந்து எவ்வளோ வேணுமோ நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கிரேவி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சிக்கனை ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இதில் நல்லா கலந்து விட்டுக்கிறேன் சிக்கனை. இந்த கிரேவி வந்து நம்ம சிக்கனுக்கு மட்டும் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு கிடையாது, நம்ம மட்டனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிரேவியை. இப்போ வந்து இந்த சிக்கன் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த ரோஸ்ட் பண்ண மசாலாவை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ நான் அந்த ரோஸ்ட் பண்ண மசாலாவையும் நான் ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மசாலாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எவ் நம்ம கூட குறைய வந்து சில்லி பவுடர் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மட்டுமே தான் நான் சில்லி பவுடர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் காஷ்மீரி சில்லியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், மிளகும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் போது நம்ம காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ ரொம்ப காரம் சாப்பிட்றவங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பைசஸில் வந்து நீங்கள் மிளகு வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வந்து நம்ம இப்போ கொதிச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சியை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போ குழம்போட கன்சிஸ்டன்சி நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் குக்கரோட லிட்டு போட்டு மூடி நான் ரெண்டு விசில் விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் குழம்போட கன்சிஸ்டன்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ணணும்னா இப்போ சால்ட் நம்ம ஆட் பண்ணணும். நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் குக்கர் மூடி போட்டு இப்போ நான் வந்து குக்கரை மூட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ விசில் வந்ததுமே அந்த நம்ம குக்கரை ஆஃப் பண்ணி நம்ம வந்து கறி வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நான் குக்கர் ஆஃப் பண்ணி நான் விசிலை ரிலீஸ் பண்ணிட்டேன். டென் மினிட்ஸ் கழிச்சு தான் நான் வந்து விசிலே நான் வந்து ரிலீஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, தோசை, இட்லி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, bye.
Thanks for watching. Don't forget to subscribe, like, share, and comment.